வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான அறிவோம் ஆன்மீகம். நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணம் வீணாக விரயமாகிறதா? அது ஏன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் தெரியாமல் செய்யும் சில விஷயங்கள் கூட பணம் விரயமாக காரணமாக இருக்கலாம். அந்த விஷயங்களை சரி செய்தாலே நம்மிடம் பணம் சேர ஆரம்பிக்கும். முதல்ல நம்மோட வீட்டின் பூஜை அறையை சுத்தமாக பராமரிக்க வேண்டியது அவசியம். பூஜை அறையையும் பூஜை பொருட்களையும் சரியாக பராமரிக்கால் விட்டால் பண கஷ்டம் உண்டாகும். சூரியன் மறைந்த பிறகு வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. சாப்பிட்ட பாத்திரங்களை நீண்ட நேரம் கழுவாமல் இருக்கக்கூடாது. சமைத்த சாப்பிட்ட பாத்திரங்களை முடிந்த அளவு விரைவாக கழுவி வைத்துவிட வேண்டும். வீட்டில் அழுக்கு துணி சேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். துவைத்த துணிகளை காய வைத்து மடித்து சரியான முறையில் பராமரிக்க வேண்டும். வீட்டில் உடைந்த பொருட்கள் இருந்தால் உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவின் அம்சமாக கருதப்படும் துளசி செடியை வீட்டில் வைத்து சுத்தமாக பராமரிக்க வேண்டும். இப்படி நம்மால் முடிந்த சின்ன சின்ன விஷயங்களை சரி செய்தாலே நம் வீட்டில் பணம் விரயமாவதை தடுத்து பணத்தை நம்மால் சேமிக்க முடியும்.